சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தூங்க போற இந்த ஒரு நேரத்தில் மிக முக்கியமான அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. 4 நாட்கள் தொடர் விடுமுறை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை முன்னிட்டும் குடியரசு தினம் மற்றும் சனி ஞாயிற்றுக்கிழமைகள் சிறப்பு வகுப்புகள் அனைத்தையும் தூக்கி போடுங்கள் அப்படின்னு சொல்லாமல் அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. பஸ்ஸே வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து 4 நாள் வந்து ஊருக்கு செல்ல இயக்கப்பட போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 பஸ்ஸு. இந்த ஒரு வேலையில் ஸ்கூல் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போங்க தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் நச்சுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. 4 நாட்கள் விடுமுறைங்க. தைப்பூசம் விடுமுறை, ஹிந்துவுடைய மோஸ்ட்லி இம்பார்ட்டண்டான ஒரு பண்டிகை. ரிப்பப்ளிக் டே லீவு தான், Saturday leave, Sunday also leave, Monday 29லேருந்து as யூஷுவலாக எல்லா விதமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் இயங்கப்பெறும். இந்த 4 நாட்கள் தொடர் விடுமுறையில் எந்த விதமான ஒரு சிறப்பு வகுப்புகளும் இருக்காது, இருக்க பெறாது அப்படின்றத நான் உறுதியாக கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி பெருசாக வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பொங்கலுக்கே இப்படி தான் வந்து சொன்னாங்க, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் 5 நாட்கள் விடுமுறை அறிவிப்பை அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இப்போது இதையுமே அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண தான் போகிறாங்க. தமிழ்நாட்டில் 4 நாட்கள் விடுமுறை இல்லை, ஸ்பெஷல் கிளாஸும் கிடையாது. உங்கள் ஸ்கூலில் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி ப்ரோ இல்லை ப்ரோ ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அதை நீங்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்க வேண்டிய ஒரு கட்டாயமே வந்து கிடையாது. ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்றது இப்போதைக்கு யாருக்குமே கிடையாது. 4 நாட்கள் திட்டமிடப்பட்ட விடுமுறை அப்படின்றது கட்டாயமாக வந்து இருக்குது. நான் சொன்ன மாதிரியே தான் 25, 26, 27, 28 அப்படின்னு சொல்லிட்டு 4 டேஸ் தைப்பூசம், குடியரசு தினம், அப்புறமா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை டிக்டேட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சாட்டர்டே அப்படின்றதுனாலையும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால ஆக மொத்தத்தில் 3 நாட்கள் தொடர் விடுமுறை அறிவிப்பு நிச்சயமா இருக்கு. அந்த சாட்டர்டே மட்டும்தான் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட சில விதமான ஸ்கூல்ஸில் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கலாம், அதுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தேவையே வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா இருக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ கண்டினியூஸாக நம்ம வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இது போல் எஜுகேஷன் சார்ந்த அப்டேட்ஸ்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டவுட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கீழே மறக்காமல் வந்து கேளுங்க. அப்புறம் வந்து நம்ம இது முடிச்ச உடனே லீவ்லாம் முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ப்ராக்டிக்கலுக்குலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இடையில லீவ் வந்துடுது. ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக A to Z கொஸ்டின்ஸ்லேருந்து ஆன்சர்ஸ்லேருந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நம்முடைய Yuvaraj Mass Media 2.0 சேனல்லையும் கொஸ்டின் பேப்பர் வந்துருக்கு. ஸோ அதனால் வந்து கவலைப்படாதீங்க. இந்த முறை அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100K எடுக்கணும். ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். அபோட் பேஜில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து இருக்கும் ஃப்ரண்ட்லேயே. ஸோ அதனால் அதையுமே வந்து மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 29லேருந்து மண்டேலேருந்து அந்த சேனல்லையும் வீடியோ வரும். Thank you so much எல்லா குட்டீஸ்.